நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம்.
பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும்
சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
இங்கே பார்க்கிறோம் எல்லாவற்றையும் குறித்து, எல்லாவற்றையும் குறித்து. இன்னைக்கு நிறைய கவலை, நிறைய பேருக்கு குடும்பத்துல கவலை. என்ன கவலைன்னா, இந்த மாதம் கடந்த மாதம் 10 மாதங்கள் நம்ம என்ன செஞ்சிட்டோம், கடந்து வந்துவிட்டோம். இந்த 10 மாதம் கடந்து 11வது மாதத்துக்குள்ளே பிரவேசித்துட்டோம். நமக்கு எதிர்பார்த்த நன்மைகள் வரலை, வேலையில காணப்படுகிற நன்மைகள் காணப்படலை, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்வி, நம்ம குடும்பத்தை குறித்த ஒரு கேள்வி, பொருளாதாரத்தில் ஒரு தேவைகளின் மத்தியில் நிற்கிற காரியங்கள், இப்படி நிறைய காரியங்களை குறித்து நம்ம குடும்பத்தில் என்ன செய்கிறோம், கலங்கி போய் கொண்டு இருக்கிறோம். எதிர்காலத்தை குறித்து ஒரு கேள்வி. இன்னைக்கு குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத கணவர்னால இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. அதே போல பிள்ளைகளால நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு உள்ள காலங்களில் வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம். இன்னைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதது ஒரு காரியங்கள். இன்னைக்கு அதனால நிறைய காரியங்களை குறித்து நம்ம என்ன செய்யறோம், கலங்கி கொண்டு இருக்கிறோம், கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். சிஸ்டர், நான் பிள்ளைங்க என் சொல்லுக்கு கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாங்க, படிக்கிற விஷயத்துல என் பிள்ளைங்க என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, செவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் கணவருடைய வேலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி போராட்டம் இருக்கு, ஒருவேளை பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படாததுனால இன்னைக்கு இப்படிப்பட்ட கவலையோடு நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் ஆவியானவர் கற்றுக் கொடுக்கும்படியா இந்த வசனத்துல அவர் சொல்ல, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாம நீங்க எல்லாவற்றையும் என்ன செய்யுங்க, தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம தெரியப்படுத்துறோமா? இன்னைக்கு நிறைய பிரச்சனை ஒண்ணு மாதிரி ஒண்ணு. இன்னைக்கு நம்ம நல்லா நம்ம குடும்பம் சுமூகா போனா பிள்ளைகள்னால போராட்டங்கள் வருகிறது. இப்போ பிள்ளைகள்னால ஒரு சில நேரங்களில் நம்ம ஜெபித்து அதில் ஜெயம் எடுத்தோம்னா கணவர்னால வரும், இல்லைன்னா மனைவினால வரும், இல்லைன்னா நம்மளுடைய வியாதினால பலவீனம். ஒருவேளை அடிக்கடி நிறைய குடும்பங்களை சொல்ற காரியம், என் குடும்பத்துல பலவீனப்பட்டுறாங்க, மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் என்ன செய்றாங்க, பலவீனப்படுகிற காரியங்கள். இது ஆஸ்பத்திரிக்கு போய்கொண்டே இருக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம குடும்பத்தில் காணப்படுகிறது. இதனால ஒரு கவலை நம்ம குடும்பத்துல, இப்படிப்பட்ட ஒரு கவலையினால நம்ம குடும்பம் என்ன செய்யப்படுது, கட்டப்பட்ட ஒரு நிலைமையில காணப்படுகிறது. இதற்காக தான் ஜெபிக்கும்படியாக தான் தேவனுக்கு தெரியப்படுத்தணுமா. அதற்கு வேதத்துல ஒரு நல்ல ஒரு ஜெபம் பண்ணின ஒரு சகோதரனை நம்ம பார்க்கும்போது வேதத்துல நம்மளோடு திருப்பிக் கொள்ளுங்கள். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள
இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள
மனுஷரும் கூட யோசபாத்திற்கு
மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள்.
யுத்தம் பண்ண வந்தார்கள்.
அடுத்தது சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவில் இருந்து வருகிறார்கள்.
சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவில் இருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசசோன் தாமாரில் இருக்கிறார்கள் அறிவித்தார்கள்.
இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். இங்கே பார்க்கிறோம், இங்கே ஒரு யோசபாத் ராஜாவை குறித்து பார்க்கிறோம். இவருக்கு ஒரு நெருக்கம் வருகிறது. தேசத்திலே அவர் ராஜ்யபாரம் பண்ணுகிற காலங்களில் அவருக்கு ஒரு நெருக்கம். என்ன நெருக்கம் வருது? அவருக்கு விரோதமாய் அவர் சமாதானமாய் இருக்கக்கூடாது, அவர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு யூதேயா தேசத்துக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படியாய் அம்மோன் மோவாப்பியரும் அம்மோனியரும் அம்மோன் புத்திரரும் இவர்கள் எல்லாரும் கூடி என்ன செஞ்சாங்களா? ஜனங்கள் எல்லாரும் எங்க வந்திருக்காங்க? பாளையம் இறங்கி வந்திருக்காங்க. அதுக்கு யோசபாத் ராஜாக்கு விரோதமாய். இப்ப நம்ம குடும்பத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம குடும்பம் காணப்படும். நமக்கு விரோதமா பிசாசு அவனுடைய அஸ்திர ஆயுதங்களை ஏந்து கொண்டே இருப்போம். ஒண்ணு மாதிரி ஒண்ணு, ஒண்ணு மாதிரி ஒண்ணு, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, போராட்டங்களுக்கு மேல போராட்டம். எங்களிடத்துல சொல்ற சகோதரிமாருங்க, ஒருவேளை சகோதரர் சொல்லும் போது சொல்லுவாங்க, நாங்க கர்த்தரை தேட தேட எங்களுக்கு என்ன வருது, பிரச்சனை அதிகமாக தானே வந்துட்டு இருக்குது, எங்க வீட்டுல ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு. ஆனா பாருங்க, இங்க யோசபாத்தோடைய நாட்கள்ல கூட தான், யோசபாத் ராஜாவுடைய நாட்கள்ல அவர் தேசம் அமைதியா இருந்தது. அதற்கு முன்பாக நீங்க 2 அதிகாரங்களை படித்தீங்கன்னா தெரியும், அவருடைய நாட்கள்ல தேசம் ரொம்ப அமைதியா இருந்தது. அமைதியா இருக்கிற குடும்பத்துல தான் பிரச்சனை கொண்டு வருவான் சாத்தான், போராட்டத்தை கொண்டு வருவான், மாத்தி மாத்தி போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து கொண்டு இருப்பான். நம்ம கலங்கி போக கூடாது. இந்த ராஜாவுக்கும் அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் தான். அவருக்கு எப்படிப்பட்ட போராட்டம்? அப்படி அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் அவரை என்ன செஞ்சிட்டாங்க, சூழ்ந்து கொண்டார்கள். அவருக்கு விரோதமா யுத்தம் பண்ணும்படியாய் வந்தாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த ராஜாவா இருக்கிற இவர் அவர்கிட்ட இருக்க பணப்பலத்தினால அண்டை நாடுகளை தேடி போகவில்லை, அண்டை நாடை தேடி போகல. ஒருவேளை எனக்கு பலன் இருக்கு, எனக்கு ஒருவேளை நான் பலனா இருக்கிறேன், என்னடா நம்ம கூட்டம், நம்ம யூத ஜனங்களை வர சொல்லு, நம்ம கணக்கெடுப்போம், யுத்தம் பண்ணுவோம், அவங்க கிட்ட நீயா நானா போட்டி போடுவோம் அப்படி சொல்லிட்டு அவர் என்ன செய்யல, ஒரு ராஜாவா என்ன செய்யல, ஒரு முடிவு எடுக்கல. அடுத்தது பார்க்கும்போது அவர்கிட்ட நிறைய பொன் பொருள்லாம் இருந்துச்சு. அதை கொடுத்து ஒருவேளை ஒரு நல்ல யுத்த வீரர் என்ன செய்யலாம், நிறுத்தி இருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யவே இல்லை. ஆனா அதற்கு மாறாக ஒரு காரியத்தை நம்ம செய்கிறதை பார்க்கிறோம். அதுல நான் 3-4 வசனங்கள் சொல்கிறது. அதுல சொல்லும் போது பாருங்களேன், அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேட கூடினார்கள்.
யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து
யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து
அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள்.
கர்த்தரை தேட வந்தார்கள். யோசபாத் 3வது வசனம் சொல்லும் போது, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டு யூதேய எங்கும் உபவாசத்தை என்ன செஞ்சாராம், கூறினார்கள். இங்க பார்க்கிறோம், ஒரு ஒண்ணு செஞ்சார். என்ன பண்ணாரு அவர்? வந்து என்ன செய்யல, அண்டை நாட்டை தேடி போல, பெரிய பெரிய இராணுவத்தை தேடி போகல, பெரிய யுத்த வீரனை தேடி போல. ஒண்ணு செஞ்சார். என்ன பண்ணாரு? தன்னுடைய ஜனங்கள் எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தினார். நம்ம ஜனங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணார்? ஒருமுகப்படுத்தினார். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகள் வருது, போராட்டங்கள் வருது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம அந்த பிரச்சனையை நம்ம என்ன செய்றோம்? யார்கிட்டயாவது ஃபோன் போட்டு சொன்னா போதும், இல்லைன்னா யார்கிட்டயாவது ப்ரேயர் பண்ண சொன்னா போதும், இல்லைன்னா நம்ம அம்மா கிட்ட இருந்து சொன்னா போதும், நம்ம கூட பிறந்த சகோதரிகிட்ட சொன்னா போதும், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா போதும், வாலிப பிள்ளைகள் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னா போதும், சிறு பிள்ளைகள் அவங்களுடைய பிள்ளைங்கள்கிட்ட சொன்ன போதும். இப்படி தான் என்ன செய்றாங்க, பிரச்சனைகளை நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். ஆனா வேதம் இங்க பாருங்க, யோசபாத் அழகா ஒரு காரியத்தை செய்கிறார். அவர் என்ன பண்றார்? ஹோல் யூத குலத்தையும் சேர்த்து எல்லாரையும் அவர் ஒருமுகப்பட்டு, எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தணும்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ரொம்ப கஷ்டம் அது. நாங்கள் ஏலகிரி பிரயாணம் போகும்போது யாருக்கு பயம் சொல்லுவாங்கல்ல, 10 மாதம் பவுல் சொல்லும்போது சொல்லாரு, நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்னு சொன்னார். ஒரு இடத்துல எழுதியிருப்பார், நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் அப்படின்ட்டு. அந்த 89 பேரையும் அவங்கள ஒருமுகப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டு அந்த பிள்ளைகளை, அவங்க வந்த சகோதரிமார்களை, சகோதரர்களை, யாருக்கும் சின்ன எந்த பலவீனமும் வந்துடக்கூடாது, அவங்க வந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், வந்தவங்க வெறுமையா போயிடக்கூடாது, வந்த பிள்ளைகள் கிருபையை பெற்றுக்கொள்ளணும், அதே போல் வந்தவங்களுக்கு யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடக்கூடாது, அதே போல் போகின வாகனம் வந்த வாகனத்தை கரெக்டாக கூப்பிட்டு போயிட்டு கரெக்டாக கொண்டு வந்து அவங்க வீட்டு எல்லைகளில் போய் எல்லாரும் என்ன செய்யணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் என் கணவருக்கும் பெரிய ஒரு பாரம், ஒரு கற்ப வேதனைப்பட்ட மாதிரி. எங்களுக்கு வேறு எந்த தாட்டிங்கும் வராது. இதில் வேற நிறைய பிரச்சனைகளை வேற நாங்கள் சந்திக்கணும், நிறைய பிரச்சனைகளை வேற சந்திக்கணும். அதையும் நாங்கள் என்ன செய்கிறோம், மைண்டில் ஒரு பக்கம் பண தேவையின் பிரச்சனை, ஒரு பக்கம் மனிதர்களால் வருகிற பிரச்சனை, இதெல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் நாங்கள் என்ன செஞ்சோம், அந்த பெரிய ஒரு சக்ஸஸ் பண்ணணும். இந்த ஒரு முறை நீ கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டானா சாந்தி, நம்ம பெரிய சாதனை பண்ணிடுவோம், அடுத்த முறை ஈஸியாக போயிடலாம். இந்த ஒரு முறை தான் நம்ம எப்படி இருப்போம், கஷ்டமாக இருக்கும், யார் என்ன சொல்லிடுவாங்க, யார் என்ன பேசிடுவாங்க, யாருக்கு என்ன குறை வந்துடும் அப்படி சொல்லி என்ன பண்ணோம், நானும் என் கணவரும் செபிக்காத நாள் இல்லை. அப்படியே கண்ணு அப்படியே பயந்து பயந்து தான், ஐயோ கூட்டிகிட்டு போகிறவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வந்து சேர்க்கணும், இப்படி தான் கற்ப வேதனைப்படுவோம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று செய்தோம். 21 நாள் ஜெபம், 7 நாள் ஜெபம், தூக்கம் வர விடலை எனக்கு. நான் எங்கள் ஐயா வேணாம் பரவாயில்ல 7 நாள் ஜெபம், இல்லை இல்லை பரவாயில்ல 5 டு 6 நான் என்ன செய்கிறேன், 1 மணி நேரமா 2 பேர் 3 பேர் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு 2 பேர் ஆண்டவர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் என்ன செய்கிறேன், 2 பேர் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் பெரிய கூட்டம்லாம் இல்லை, 2 பேர் 3 பேர்லாம் கூடி ஜெபம் பண்ணணும் எங்கள் வீட்டில். ஒரு பக்கம் எங்கே கீழே ஹவுஸ் ஓனர் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ ஜெபம் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு பக்கம் ஒரு பயம் எங்களுக்குள்ள இருந்தாலும் ஜெபத்தை விடக்கூடாது. ஏன்னா ஜெபம் தான் பெரிய ஒரு அசைவை கொண்டு வரும். இந்த யோசபாத்தோடைய நாட்கள்ல கூட பாருங்க, அவர் வந்து என்ன பண்ணார்னா, அந்த அவங்க அவருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தோடனே அவர் என்ன செய்யல, மனிதர்களை தேடி போகல, பெரிய பெரிய ராஜாக்களை தேடி போகல, படை வீரனை தேடி போகல. ஒன்று செஞ்சார், எல்லா ஜனங்களையும் ஒருமுகப்படுத்தி உபவாசத்தை கூறினார். யாருக்கு? தேவனுக்கு முன்பாக கர்த்தரை தேடுவதற்காக. இன்னைக்கு கூட நம்ம வீட்டில் அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்குது. ஆனால் அதை சொல்லி சொல்லி நம்ம சொல்லி சொல்லி நேரத்தை போக்கி கொண்டு தான் இருக்கிறோமே தவிர, ஆனால் ஆண்டோருடைய சமூகத்தில் நம்ம வந்து நிற்கிறோமா? ஆண்டோருடைய சமூகத்தில் நம்ம தெரியப்படுத்துகிறோமா? அதுதான். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்கள் இதெல்லாம் நாளைக்கு நாளன்னைக்கு அடுத்த வருஷம் இனி வருகிற நாட்களுக்கு ஒவ்வொரு பெற்றோர்கள் பாருங்க, கர்ப்பத்தில் உண்டாகும் போதே இந்த என் பிள்ளைக்கு இந்த ஸ்கூல்ல தான் சீட்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, அதுக்கு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க நிறைய பேர். தேவையில்லாத ஒரு சின்ன காரியங்களுக்கு அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த காரியத்துக்கு அவங்க என்ன செய்வாங்க, பெரிய கவலைப்படுவாங்க. ஆனால் பெரிய விஷயமா இருக்கும், அதில் அவங்க கவலையே பட மாட்டாங்க. பெரிய விஷயமா இருக்கும், அதில் என்ன செய்ய மாட்டாங்க, கவலைப்பட. இப்படி யோசபாத்தோடைய நாட்களில் அவர் என்ன பண்ணாரு, இஸ்ரவேல் யூத ஜனங்கள் எல்லாரையும் ஒருமுகப்படுத்தி என்ன பண்ணாரு, தேவனை தேடும்படியாய், அதே போல உபவாசம் இருந்து ஜெபிக்கும்படியாய். அதனால தான் நம்ம குடும்பத்துல வாரம் ஒரு முறை நம்ம பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, உங்க கணவர் பிஸ்னஸ்க்காக, அவங்களுடைய வியாபாரத்துக்காக, ஒருவேளை உங்க கணவர் பிஸ்னஸ் செய்வார்னா, ஒருவேளை சின்ன வியாபாரம் செய்வார்னா, ஒருவேளை தொழில் செய்வார்னா, நீங்க என்ன செய்யணும், ஜெபிக்கிற ஒரு பெண்களாக இருக்கணும். நம்ம ஜெபிக்கணும். அதை தான் யோசபாத் ராஜா இங்க கற்றுக் கொடுக்கிறார். இன்னும் என்ன பண்ணார், பெரிய யுத்தம்லாம் பண்ணல, என்ன பண்ணார், ஜெபம் பண்ணினார். எப்படி ஜெபம் பண்ணாருங்கிறதான் அதுல 6வது வசனம் நல்லா அழகா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதுல 6-7 வசனங்களை வாசிக்கும் போது,
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே,
எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் நீரல்லவா தேவன், தேவரே ஜாதிகளுடைய ராஜ்யங்களில் எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்க கூடாது.
பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவா தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது.
அடுத்தது,
எங்கள் தேவனாகிய நீர்
எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக
உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு
இந்த தேசத்தின் குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்நிதிக்கு என்றென்றைக்கும் கொடுக்கவில்லையா?
இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததி கொடுக்கவில்லையா?
இங்க ஒரு விண்ணப்பத்தை பண்ணுகிறார். எப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை பண்ணுகிறார்? இங்க ஒரு விண்ணப்பம் பண்றார். ஏதோ ஒரு உபவாசத்தை கூட்டிட்டோம், எல்லாம் உபவாசம் இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்துருந்து ஆட்சி பண்ணல. அவர் என்ன பண்றாரு? விண்ணப்பம் பண்றாரு. என்ன பண்றாரு? எங்க முற்பிதாக்களின் தேவனாய கர்த்தாவே அப்படியே ஜெபிக்கிறார். ஒரு விண்ணப்பத்தை தெரியப்படுத்துறார். எங்க முற்பிதாக்களின் தேவன் நீர் தான் எங்களுக்கு எங்க தகப்பன் சொல்லி கொடுத்துருக்காங்களே. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் நம்ம பிள்ளைகளுக்கு கர்த்தரை அறிகிற அறிவில சொல்லி கொடுத்துருக்கோம்? கர்த்தர் இடத்துல கேளு, உனக்கு பிரச்சனையா போராட்டமா நீ கர்த்தர் இடத்துல சொல்லு. நம்ம எத்தனை பேர் நம்ம பிள்ளைகளை கர்த்தருக்கு நேராக வளர்த்துருக்கிறோம்? இன்னைக்கு நம்ம பிரச்சனைன்னா நம்ம என்ன செய்றோம்? நம்ம தான் முன்னால போய் நிற்கிறோம். நிறைய என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நான் எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலில் என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நான் என்ன செய்ய மாட்டேன், போகவே மாட்டேன். ஒரு நாள் கூட போய் நான் ஏன் என் பிள்ளைய அடிச்சிங்க, ஏன் என் பிள்ளைய திட்டிங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண மாட்டேன், ஒரு நாள் கூட கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்களுடைய ஃபேமிலி ப்ரேயரில் அதை தெரியப்படுத்துவோம், தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். ஆண்டவரே, அந்த மிஸ் எதனால் அடித்தாங்கன்னு தெரியாது, எதனால் அவங்க கோவப்பட்டாங்கன்னு தெரியாது, ஆனால் என் பிள்ளையிடத்துல சொல்லும் போது நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மிஸ்ஸுக்கு உன் மேலே ரொம்ப அன்புமா, ஆமாம் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, என் மேலே அன்பாக இருக்கிறதுனால தான் என்னை அடிக்கிறாங்களாக்கும், என்னை திட்டுறாங்களாக்கும், என்னையே தான் திட்டுறாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்கம்மா. நான் சொல்லேன், உன் மேலே அன்பு பாப்பா, உன் மேலே அன்பு, யார் மேலே அன்பு இருக்குதோ அவங்கள தான் தேவன் சிச்சிப்பான்னு வேதம் சொல்லுதா இல்லையா? அவர் சிநேகிக்கிறவங்களை தான் என்ன புத்திரனை தான் என்ன செய்கிறாரு, சிச்சிக்கிறார் சொல்றது வேதம். அப்போ உன்னை நேசிக்கிறதுனால தான் உன்னை சிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்லுவான், அதெல்லாம் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் அப்படி பார்த்தா எல்லா பிள்ளைங்களையும் சிச்சிக்கிறேன். இல்லை இல்லை, எல்லா பிள்ளைங்களுக்கும் சொன்னால் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த மிஸ்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. ஆனால் உன்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் வந்து கேட்க மாட்டோம். ஜென்சி அம்மானா அவங்க என்ன செய்வாங்க, ஸ்கூல்லேயே ஒரு மரியாதையாக தான் இருப்போம் நாங்கள். ஏன்னா எதுக்குமே நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், ஏன் மார்க் வாங்கலன்னு கேட்க மாட்டோம், ஏன் மார்க் கம்மியாச்சுன்னு கேட்க மாட்டோம், ஏன் என் பிள்ளை படிக்கலையான்னு கேட்க மாட்டோம், ஒன்றுமே கேட்க மாட்டோம். நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்றே ஒன்று, என்ன எதிர்பார்த்தோமா, எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலாக இருக்கணும், நல்ல ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலாக இருக்கணும். ஏன்னா நான் வந்து ரொம்ப கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து படிக்க முடியாமல் நாங்கள் பின்வாங்கி போயிட்டோம், வாழ்க்கையில் வழி மாறி போயிட்டோம். என் பிள்ளைங்க அப்படி போயிடக்கூடாது, என் பிள்ளைங்க கர்த்தரை அறிகிற அறிவில் வளரணும். அந்த ஸ்கூலில் கர்த்தரை பற்றி சொல்லி கொடுக்குறாங்களா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உடனே என்ன பண்ணோம், அந்த ஸ்கூலில் சேர்த்தோம். அது வரையும் நம்ம ஜோபத்துல நடத்துறாங்களா நம்ம பிள்ளைகளை? அப்படிதான் நான் பார்த்தது. ஒழுக்கத்துல நடத்துறாங்களா? நம்ம பிள்ளைங்க போறது வர்றது சேஃபா இருக்கா? அது மட்டும்தான் நான் பார்த்தேனே தவிர, அவள் எதிர்காலத்துல இவள் படிச்சு பெரிய ஆளாகி அந்த காலேஜ் கிடைக்குமா, இந்த காலேஜ் கிடைக்குமா, இல்லைன்னா இவளுக்கு படிச்சு முடிச்சு காலேஜ் முடிச்சு வேற எங்காவது பெரிய கம்பெனியில் வேலை, அப்படிலாம் எந்த எதிர்பார்ப்புமே நாங்கள் வச்சதே கிடையாது. என்னைக்கு நானும் என் கணவரும் பிள்ளைங்களுக்காக என்ன செஞ்சதில்லை, டீச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கேட்டதே கிடையாது நாங்கள். அதனால தான் நிறைய பேர் பெற்றோர் என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா நான் சொல்வேன், நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் ஆண்டவர்கிட்ட நினைச்சிங்க சொல்லுங்க, தேவனுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மிஸ்கண்களை தயவு உண்டு பண்ணுங்க அப்படி ஜெபம் பண்ணா கர்த்தர் நிச்சயம் மாற்றிடுவார். இங்கே அதே போலதான் யோசபாத் ராஜா தெரியப்படுத்துறார், என் முற்பிதாக்களின் தேவனே நீர் வல்லமையும் பராக்கிரமுள்ள கர்த்தராமே, நீங்க உம்முடைய கரத்துல நீங்க தானே இந்த பூமியை ஏற்கனவே இவங்க தான் என்ன செஞ்சாங்க, அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் அம்மோனியரும் இவங்களுக்கு விரோதமா எழும்பிக் கொண்டே இருந்தாங்க. ஆண்டவர் ஆபிரகாம் காலத்திலே சொன்னாரு, நான் வந்து என்ன செய்வேன், உன் ஜனங்கள் 400 வருஷங்கள் அடிமையா இருப்பாங்க, அதற்கப்புறம் நான் அவங்களை கொண்டு போவேன். நான் கொண்டு போகிற கானான் தேசத்தில் இருக்கிற அந்த எபேசியர், கீர்காசியர், அம்மோனியர், மோவாபியர், அம்மோனியர், அம்மோன் புத்திரர் இவர்களெல்லாம் நான் என்ன செய்வேன், கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன செய்வேன், துரத்துவேன். நான் துரத்தி என்ன செய்வேன், உன்னுடைய பிள்ளைகளுக்கு உன்னுடைய சந்நிதிக்கு நான் என்ன செய்வேன், இந்த தேசத்தை நான் கொடுப்பேன் என்று சொன்னேன் இல்லையா? அதை தான் இப்போ அவர் என்ன செய்றார், உரிமை பாராட்டி ஜெபம் பண்றார். நம்மளும் அப்படி ஜெபம் பண்ண, ஆண்டவரே இஸ்ரவேலின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, நம்ம ஜெபம் பண்ணணும், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். நீ கேளு, கர்த்தரிடத்துல கேளு. இந்த நாள்ல இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன்னு சொல்லியிருக்கீங்களே, இயேசுவின் நாமத்தினால நான் இதை கேட்கிறேன். இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த போராட்ட பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த கண்ணீர்லேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, என் கணவர் குடிப்பழக்கத்திலிருந்து இந்த விடுதலை தாங்க, இயேசுவின் நாமத்தினால கேட்டா விடுதலை உண்டு சொல்லியிருக்கீங்களே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறேன்னு கேட்கணும். நம்ம அப்படி உரிமை பாராட்டி என்னைக்காச்சும் ஜெபம் பண்றோமா? எப்பவுமே நம்ம என்ன செய்றோம், முறுமுறுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர்கிட்ட போகும்போதே என்ன செய்றோம், ஒரு விண்ணப்பத்தோடையே தான் போகிறோம். எப்போ வந்தாலும் நம்ம பண்ணுற ஜெபம் பாருங்களேன், நம்ம எதுக்கு ஜெபம் பண்ணுறோன்னே தெரியாது. நிறைய பேருக்கு எப்படி ஜெபம் பண்ணுறோம், எதற்கு ஜெபம் பண்ணுறோன்னே தெரியாது. போய் என்ன பண்ணுவோம், முதல்ல சோத்திரம் சொல்லணும்னா சோத்திரம் சொல்லுவோம். அடுத்தது என்ன பண்ணுவோம், ஏசப்பா அந்த நாளில் எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க, கணவரை இப்படி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணுறோமா? இங்க யோசபாத் ராஜா அதை மென்ஷன் பண்றாரு பாருங்க, எங்கள் தேவன் நீர், எங்க முற்பிதாக்களின் தேவன் நீர், நீங்க தானே இந்த இடத்த தந்தீங்க. இன்னைக்கு அதை ஆக்கிரமிச்சு பண்ணிக்கிறதுக்கோ அதை பிடித்து கொள்வதுக்கோ இவங்க இந்த ஏராள கூட்டமான ஜனங்கள் வருவதுக்கு என்ன காரணம்?
அப்படி சொல்லிட்டு தான் அடுத்தது அப்படியே கீழ் வசனத்துக்கு வராரு பாருங்க. 12வது வசனம் சொல்லுது, அங்க அவர் தன்னை தாழ்த்துகிறத நம்ம பார்க்கிறோம். அதே 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை சொல்லும் போது, எங்கள் தேவனே.
எங்கள் தேவனே,
அப்படியே பாருங்க, அடுத்தது ஒரு தாழ்மையா ஜெபிக்கிறார் பாருங்க. ஒரு ராஜா. நம்ம அப்படி ஜெபிக்கிறோமா? ஆண்டட்ட போகும்போது எப்பவும் என்ன செய்வான், இதை செய்யுங்க ஏசப்பா, இதை செய்யுங்க ஏசப்பா, இந்த அதிகாரியை சந்திங்க ஏசப்பா, இந்த டீச்சரை சந்திங்க ஏசப்பா, இந்த யாராவது ஒரு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பலமுறை, ஒரு சகோதரி எங்களுடைய ஊர் பகுதியில் இருக்கும் போது அவங்ககிட்ட யாராவது சண்டை போட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசுவே அவன் நாசமா போயிடணும், அவன் என்கிட்ட சண்டை போட்டுட்டு அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. எனக்கு முதல் முதல் அப்படி ஜெபம் பண்றதை பார்த்ததே அந்த லேடியை தான் பார்த்தேன் நான். எனக்கு இப்படி நம்ம ஜெபம் பண்ணுவாங்க, இப்படி ஜெபம் பண்ணுவாங்க, அது சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள போய் நின்றுட்டு அவங்க தெருவில் யாரை சண்டை போட்டாங்களோ அவங்களுக்காக என்ன செய்வாங்க, அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ நான் எனக்கு முதல்ல ஜெபம் பண்ணும் போது எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. அதனால ஜெபம்னாவே நான் பண்ண மாட்டேன். நான் பண்ற ஜெபமே பரமண்டலத்தில் இருக்க எங்கள் பிதாவே அப்படின்னு ஆம்பர் அந்த ஒரு ஜெபம் தான் பண்ணுவேன். அந்த ஜெபம்னாவே இப்படிப்பட்ட ஜெபத்தை கேட்ட நாட்கள்லேருந்து எனக்கு கொஞ்சம் பயம். அதுக்கப்புறம் தான் ஆண்டவருடைய கிருபையினால, பெரிதான கிருபையினால ஒவ்வொரு மீட்டிங்கிலும் நாங்கள் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி விசேஷமாக நான் இன்றைக்கி ஜெபத்தில் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு மெயின் காரணம் நான் என்ன சொல்வேன்னா, ஜீசஸ் ரெடிமோட புக்கு தான். ஜீசஸ் ரெடிமோட புக்கு தான். நான் ஒவ்வொரு மாதமும் அந்த புக்கு வரும்போதெல்லாம் நான் உட்காந்து படித்து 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 அந்தளுடைய ஜெபத்தெல்லாம் என்ன செய்வேன், அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுவேன். அதில் கற்றுக்கொண்டது தான் என்னுடைய அதிகமான ஜெபம். அப்புறம் தான் ஜெபம்னா இப்படிலாம் இருக்குது, நம்ம இப்படிலாம் ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் நான் அப்படி இருந்தேன், குழந்தையாவே தான் இருந்தேன். குழந்தைய போல தான் யோசித்தேன், குழந்தைய போல தான் சிந்திச்சேன். இங்கே பார்க்கிறோம், இந்த யோசபாத் ராஜா என்ன பண்றாரு, ஒரு உரிமையோடு ஒரு ஏக்கத்தோடு, ஒருவேளை இந்த இடத்துல ஜெபிக்கும் போது ஒரு தாழ்மையோடு ஜெபிக்கிறார். இந்த இடத்துல தாழ்மையா ஜெபிக்கிறார். எங்கள் தேவனே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக. அடுத்தது படிங்க.
அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த
எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
ஏராளமான கூட்டத்துக்கு முன் எங்களுக்கு பலன் இல்லை.
அடுத்தது என்ன பண்றாரு, எனக்கு பலன் இல்லப்பா. ஒருவேளை ராஜா தான் அவர், யோசபாத் ராஜா தான், யூத கோத்திரத்துக்கே ஒரு ராஜா, 11 கோத்திரத்துக்கு அவர் தான் ராஜா. ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு, ஆண்டோட சமூகத்தை தாழ்த்துகிறார். ஐயோ எனக்கு பலன் இல்லப்பா, என்னால நிக்க முடியாது, இந்த பிரச்சனைக்கு முன்னால நான் நிக்க முடியாது, இந்த போராட்டத்துக்கு முன்னால் நான் நிக்க முடியாது, இந்த கடன் பிரச்சனைக்கு முன்பாக நிக்க முடியாது, இந்த மனுஷனுக்கு முன்பாக நான் நிக்க முடியாது.
நம்ம அப்படி ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்கு பலன் இல்லை, நான் அவங்ககிட்ட பேசி ஒருத்தவங்களை மாற்ற முடியாது, என் பிள்ளையை பேசி நான் மாற்ற முடியாது, என் வாலிப பையன் எனக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறான், அவன் சொல்ற வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்க மாட்டேங்கிறான், அவன்கிட்ட நான் போராடி பலன் இல்லை, நான் சொல்லி பலன் இல்லை, நான் அவனை பார்க்கல ஏசப்பா, நான் உங்களை பார்க்கிறேன். நான் யாரை பார்க்கிறேன்? உங்களை பார்க்கிறேன். நம்ம ஆண்டவரை பார்க்க நம்ம என்ன செய்யணும்? முதல்ல கற்றுக்கொள்ளணும். இந்த ராஜா அதை தான் சொல்றார், எனக்கு பலன் இல்லை, எனக்கு இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்னால போய் ஒரு படையையோ ஒரு யுத்தத்தையோ பண்ணதுக்கு எனக்கு என்ன இல்லை? பலன் இல்லை. நான் பலனற்றவன். நான் பலமா நான் சொல்ல வர விரும்பல. நான் ஒரு ராஜா தான், நான் ஒரு யூத கோத்திரத்து ராஜா தான். இருந்தாலும் எனக்கு அந்த ஜனங்களோடு போராடவோ யுத்தம் பண்ணவோ எனக்கு என்ன இல்லை? பலன் இல்லை.
பலன் இல்லை.
அடுத்தது,
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியலப்பா.
எங்களுக்கு தெரியவில்லை.
கையை விரிச்சு நான் ஆண்டவர்கிட்ட போகும்போது, ஆண்டவரே எனக்கு தெரியலப்பா, இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை என்னால் பார்க்க முடியலப்பா, எனக்கு தெரியாது, நான் பேசி பேசி என் பேச்சு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் கேட்க மாட்டாருப்பா, நான் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்கப்பா, அதுக்கு நீங்கள் தான். அதுதான் அவர் சொல்கிற. முடிச்சிருங்க அந்த வசனத்தை.
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான்.
ஆகையால் எங்க கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஆகையால் எனக்கு வேற வழியே இல்லை ஏசப்பா, எனக்கு வேற வழியே இல்லை கர்த்தாவே, நான் உம்மைதான் நோக்கி பார்க்கிறேன், நான் உம்மைதான் நோக்கி பார்க்கிறேன். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை என்ன பண்றேன்? ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் எனக்கு என்ன வரணும்? இப்போ ஒத்தாசை வரணும். என் பிரச்சனைக்கு, என்னுடைய போராட்டத்துக்கு, என்னுடைய எல்லா விதமான தடைகளுக்கு, ஒருவேளை குழந்தை தடையா இருக்கலாம், திருமண தடையா இருக்கலாம், எதிர்காலத்துல தேவை பண தேவையின் தடையா இருக்கலாம், வியாபாரத்துல பிசினஸ்ல தடையா இருக்கலாம். இந்த தடைக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம், நான் யாரை பார்க்கணும்? கர்த்தராகிய வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரை பார்க்கணும். நான் அவரை தானே பார்க்கணும் ஆண்டவரே அப்படி சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அழகான ஒரு ஜெபத்தை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார் நமக்கு. நம்ம இப்படி எல்லாத்துக்காகவும் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்ம நினைச்சக்கூடாது, ஒடுக்கி கொள்ளக்கூடாது. நம்ம ஜெபிக்கிறவர்களாக எழும்பணும். நம்ம குடும்பத்திற்காக திறப்பில் நிற்கணும். இப்படி நம்ம தேச அவருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாய், அவருடைய ராஜ்யபாரத்துக்கு விரோதமாய், ஒருவேளை அவர் வந்து அதுல தோத்துட்டார்னா அந்த முழு கோத்திர, அந்த யூத கோத்திரமே யாருக்கு அடிமையாயிருவாங்க? அந்த அம்மோன் புத்திரருக்கும் மோவாபியருக்கும் அம்மோனியருக்கும் அடிமைப்பட்டு போயிருவாங்க. அப்புறம் வெட்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நேரும். ஆனா அதை விட்டு கொடுக்காதபடி அவர் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தினதுனால கர்த்தர் என்ன பண்ணாரு? அவர்களை முறியடித்து போட்டார். அவங்களை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி வெட்டுண்டு போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏன்னா நம்ம யுத்தம் பண்ணுனா கர்த்தர் என்ன செய்ய, நம்ம யுத்தம் பண்ணனா கர்த்தர் யுத்தம் பண்ண மாட்டார். அதனால தான் கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம யுத்தம் பண்ணக்கூடாது, தெருவில் நின்று சண்டை போடக்கூடாது, மற்றவர்களோடு சண்டை போடக்கூடாது, மற்றவர்களை குறை சொல்லக்கூடாது, மற்ற பிள்ளைகளை ஏளனமா பேசக்கூடாது. அப்படிலாம் பேசுனா கர்த்தர் நம்ம கிட்ட வழக்காட மாட்டார். நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தாலும் நமக்கு என்ன செய்ய மாட்டார், பரிஞ்சு பேச மாட்டார், வேடிக்கை தான் பார்ப்பார். நம்ம தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்ன செய்வ, கூனி குறுகி போய் தான் வரணும். அதுக்கு ஆண்டவர்கிட்ட நீங்க விட்டு பாருங்க, ஆண்டவர் நமக்காக பதிலடிப்பார். அவங்க தான் வெக்கப்பட்டு போவாங்க, அவங்க தான் அவமானப்பட்டு போவாங்க. உங்களுக்கு விரோதமா சத்துரு எழும்புறானா, வேலை ஸ்தலத்துல எழும்புறானா, படிக்கிற இடத்துல எழும்புறானா, காலேஜில் எழும்புறானா, உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு விரோதமா எழும்புறானா, ஒன்று செய்யுங்க, கவலைப்படாதீங்க. எல்லாவற்றையும் சோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தினால தேவனுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க. எப்படி தெரியப்படுத்துங்க? இந்த யோசபாத் ராஜா சொன்னது போல, எங்க முற்பிதாக்களின் தேவனே, எங்க முற்பிதாக்களின் தேவனே. அப்ப நம்ம செய்த, நம்ம பெற்றோர்கள் செய்த நன்மைகளை நீங்க என்ன செய்யுங்க, சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. இதை தான் என்ன செய்றார் யோசபாத் இடத்துல கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார். இதை தான் சொல்லுன்னு என்னிடத்துல ஆவியானவர் சொன்னதுனால இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா அன்னைக்கு நம்ம குடும்பத்துல அநேக கவலைகள், நெருக்கங்கள். ஐயோ 10 மாதம் போயிட்டு இதோ 11வது மாதமும் வந்துருச்சு, இனி வருகிற அடுத்த மாதம் முடிஞ்சா நீ புதிய வருடங்கள் பிறந்துரும். நான் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் இல்லையே, என்னுடைய குடும்பத்துல ஒரு மாற்றமும் இல்லையே, ஒரே கவலை, கண்ணீர்ல தானே நான் இருக்கிறேன். பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, உபத்திரவத்துக்கு மேல உபத்திரவம், போராட்டத்துக்கு மேல போராட்டம், நான் எதிர்பார்க்காததெல்லாம் எனக்கு நடந்து கொண்டு இருக்குது. என் குடும்பத்துல நான் இதை எதிரே பார்க்கல, ஆனா இந்த பிரச்சனை இன்னைக்கு இந்த மாதத்துல என்ன நெருக்குகிறது. ஒருவேளை கவலையோடு இந்த இடத்துல அமர்ந்திருக்கீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு தான் சொல்கிறார். இந்த இரவேளையில உங்களை தான் கொண்டு வந்ததுக்கு அதுக்கு தான் ஒரு நோக்கம் உண்டு. தாவீதை வனாந்தரத்துக்கு கொண்டு போனதுனா வெறுமனே அல்ல, அது ஒரு பெரிய யுத்தத்தை சந்திக்கும்படியாய், கோலியாத்தை முறியடிக்கும்படியாய் தான் கர்த்தர் கொண்டு போனார். அதே போலதான் இந்த முழு ஜெபத்திலே காத்திருந்து ஜெபிக்கும்படியாய் கர்த்தர் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்தார்னா வெறுமனைக்கல்ல, உங்கள் குடும்ப நன்மைக்காக. உங்கள் குடும்பம் அழிந்து போகக்கூடாது, உன் பிள்ளைகள் அழிந்து போகக்கூடாது, உன் வாலிப பெண் பிள்ளைகள் அழிந்து போகக்கூடாது, உங்கள் வாலிபர்கள் அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் உங்க குடும்பத்தை பாதுகாக்கும்படியாக தான் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார். வெறுமனை அல்ல, வெறுமனைக்காக அல்ல. யோசிக்கணும். ஒரு விஷயம் நம்ம ஆண்டட்ட ஜெபிக்கிறவர்களை எழும்பி நிற்போமா? நம்ம குடும்பத்திற்காக ஒரு சில காரியங்களை சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம்.